கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் ஒரு கேஸ் ஒன்று பார்த்தேன். பிப்ரவரி 14ஆம் தேதி காதலிக்காக ஒரு காதலன் கொடுத்த பரிசு அந்த 3 தலை.
ஆமாம்,
அந்த சத்யாங்கிறவன் கொடுத்தான். அந்த சத்யா யார் மேடம்?
அது கேட்டாலே கொலை நடுங்கிடும் சார். ஆக்சுவலி சத்யா யார் அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா ஒரு மர்டர் கேஸ் எடுத்ததுனால கண்டிப்பா நமக்கு தெரியும் அவங்க பின்னாடி குற்ற சரித்திர பின்னேடு இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இவனோட கதையெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா என்னது அப்படி ஒரு மூவில கூட வர முடியாத ஒரு விஷயம், மூவில கூட காட்ட முடியாத ஒரு விஷயமா தான் இதுல இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா சத்யா பேர்ல பாத்தீங்க அப்படின்னா மேபி ஒரு 5-10 அந்த மாதிரி கேசஸ் இருக்கும் தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா.
25 கேஸ் இருக்கு அந்த பர்சன் மேல.
அப்பா என்னென்ன வழக்கு மேடம் இருக்கு அவன் மேல?
கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி பாத்தீங்கன்னா ஃபுல்லா அதுதான் sir. 5 murder case, 7 attempt to murder, ஓகேங்களா, கொலை முயற்சி, கொள்ளை முயற்சி, அதை தாண்டி வழிப்பறி, கத்தி காண்பித்து அவங்களிடம் வந்து பணம் பறித்தல், ஆர்ம்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் ஆக்ட் கீழே போட்ட கேசஸ், இதை தாண்டி பாத்தீங்கன்னா 10 புட்டப் கேஸை தாண்டி வந்து 6 குண்டாஸ் இருக்கு அவர் மீது.
இவ்வளோ வழக்கு இருக்கு, எப்படி மேடம் வெளியே சுத்துனா?
அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்க ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த இடத்துல போறாரு, பெயில வெளில வந்துருவார், போறாரு, பெயில வெளில, 8 மாசம் உள்ள இருக்கிறது, 3 மாசம் உள்ள இருக்கிறது, பெயில வெளியே வர்றது, பெயில வெளியே வந்து அடங்கினாரான்னு கேட்டா வந்த 3 நாள்லயே சம்பவம், 5 நாள்லயே சம்பவம். திரும்ப இப்ப மேக்சிமம் அப்படி பார்த்தோம்னா என்ன ஆகுது அப்படின்னா, ஒண்ணு அதுவும் இதுல இருக்கு சார்.
கூலிக்கு பண்ணுவானா மேடம் எல்லாம்? ஓ,
ஏன்னா இப்ப ஜெயிலுக்கு போறாங்கன்னா இப்ப என்ன ஆயிடும், இவன் வந்து அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது, ஓகே, இவனை பண்ணா இவனுக்கு இதே தானே பொழப்பு, வெளில போறது உள்ள வர்றது, வெளில போறது உள்ள வர்றது, இதுதானே விஷயமா இருக்கு. அப்போ உள்ள இருக்க பெரிய ரவுடிஸ் என்ன பண்ணுவாங்க, நம்ம நிறைய மூவிஸ்ல பார்த்த ஒரு விஷயம் தான் நடக்கிறது தான் மூவிஸ்லயும் எடுக்கிறாங்க. என்ன அந்த இடத்துல பண்ணுவாங்க, ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து நீ வெளில போய் இவனை கொலை பண்ணிட்டு உள்ள வா, அதுக்கு நான் உனக்கு இவ்வளவு பணம் தரேன். கிட்டத்தட்ட கூலிப்படையை ஏவி செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதுல இவனும் ரொம்ப பெரிய ஒரு கை தேர்ந்த ஒரு பர்சனா தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கான்.
இல்லை இந்த சத்யாவுக்கு என்ன வயசு மேடம்?
34 வயசு தான் சார்.
34 வயசு, இத்தனை வழக்கு.
ஆமா, 25 கேஸ். ஆமா, கிட்டத்தட்ட இது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா இருக்க எல்லா இடத்துலயும் எல்லா ஸ்டேஷன்லயும் ஒரு மேல கேஸ் இருக்கு. ஏரியா பாருங்க, முத்தியால்பேட், வில்லியனூர், சூளை நகர், பெரிய கடை, உதயன் சாலை, லாஸ்பேட்டை, மகாபலிபுரத்துலயும் கேஸ் இருக்கு.
ஓ, இங்கேயும்
எங்கேயும் இருக்கு. அவர் வந்து என்னன்னா ஒரு வட்டத்துக்குள்ள சுருங்கல போல, அவர் எல்லா இடத்துலயும் கேசஸ் வாங்கி வச்சிருக்காரு. பெரிய கடை, வடலூர்லயும் கேஸ் இருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ ஒரு குற்ற பின்னணி இருக்க ஒரு பர்சன் தான் இந்த சத்யா. சரி, ஓகே, சத்யா மட்டும்தான் அப்படியா நம்ம ஃபேமிலியில அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது நான் சொன்னேன் இல்லையா, ரத்தத்துல ஊறின ஒரு விஷயம், ஜீனா தலைமுறை தலைமுறையா நடக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இப்ப ரீசெண்டா கள்ளச்சாராயம் வித்த ஒரு கேஸ்ல கூட பார்த்தோம், அவங்க பரம்பரை பரம்பரையா அவங்க வந்து கள்ளச்சாராயம் விற்கிறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது அந்த இடத்துல.
ஆமா, இது பரம்பரை பரம்பரையா கொலகாரனா இருக்கான்.
பரம்பரை பரம்பரையா கொலைக்காரன். சரி, மத்தவங்களால ஃபேமிலியில ஏதாவது உருப்பிட்டுருப்பாங்கன்னு பார்த்தா அதுவுமே கிடையவே கிடையாது. ஏன்னா சரவணன் சுமதி அப்படிங்கிறவங்களுக்கு தான் இவரோட அப்பா அம்மா, ஓகே, பையன் அப்படிங்கிறத தாண்டி இவருக்கு ஒரு அண்ணன் இருக்காரு, 2 அக்கா. அந்த அண்ணன் பேர் வந்து சங்கர். அவர் மேல எவ்வளவு கேஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 5.
22.
ஓ,
ஆமா, தம்பிக்கு சளைச்சவர் இல்லை அண்ணன் என்பதற்காக 22 கேஸ் அவர் மேல இருக்கு. அவருமே நிறைய அசைன்மெண்ட்ஸ் இவருக்கு கொடுத்துருக்காரு. உள்ள இருக்காரு இல்லையா, ஜெயில இருக்கும்போது தம்பி இதை பண்ணுடா, எப்படி சொல்லலாம், தம்பிக்கு நல்லதை சொல்லி தர்றது எப்படி சொல்லி கொடுத்துருக்காரு தம்பி வெளில வந்து பண்ண.
உள்ள ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறது தம்பி இங்க பண்ண வேண்டியது. இதுல எப்படி மேடம் லவ் பண்ணா?
எனக்கும் அதுதான் புரியல சார். அந்த இடத்துல எப்படி
வர்றா 2 நாள் 3 நாள் தான் இருக்கா, ஒரு கொலையை பண்றான், உள்ள போறான். அப்படிங்கும் போது இந்த லவ் எப்படி வந்துச்சு?
உள்ள போறான் இல்ல, அது திரும்ப எனக்கு அதை சொல்றது காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்றதா இல்ல என்னன்னு சொல்றது சார்? கண்டிப்பா தெரியும். இன்னைக்கு நம்மளே ஒரு லவ் ஃபேஸ் ஆஃப்ல போறோம் அப்படின்னா முதல்ல என்னவா இருக்கும் அப்படின்னா, அடிதடி வேண்டாம்ப்பா, நமக்கு சேஃபான லைஃப் ஒண்ணு வேணும்ப்பா. அதை தாண்டி ஒரு எத்தனையோ டிவோர்ஸ் கேசஸ், இவர் ரொம்ப கோவப்படுறாருங்க, கோவப்பட்டு என்ன அடிக்கிறாருங்க, இது ரொம்ப என்ன மேல கோவப்பட்டு என்ன துன்புறுத்துறாரு அப்படிங்கிற ஒரு கேசஸ் நம்ம பாக்குறோம். ஒரு rowdy யே அந்த பொண்ணு லவ் பண்ணிருக்குன்னா அப்போ எதை நினைச்சு கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு தெரியும் கூட லைஃப் வாழ முடியாது. அப்புறம் என்ன 100 வருஷத்துக்கு லைஃப் வாழ்றது என்ன வாழ்றதுன்னு எனக்கு புரியல.
என்ன ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகுது அந்த பொண்ணுக்கு?
சரி, ஒன் வேளை ஒன்னா ஜெயில லவ் பண்ணலாம்னு நினைச்சாங்களே என்னவோ.
அப்படியா இருந்தாலும் தனித்தனி ஜெயில் தானே போடுவாங்க.
தனித்தனி ஜெயில் தான் சார். அதுவும் ஆண்கள் சிறை வேற, பெண்கள் சிறை வேற இந்த இடத்துல. சரி, அட்லீஸ்ட் ஒன்னா ஜெயில இருக்கும், நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா என்னமோ அவங்களுக்கு தெரியாது.
இல்ல ஒரு கௌரவமா, ஒரு rowdy யை நம்ம லவ் பண்றோம் அப்படிங்கிற ஒரு கௌரவமா?
கெத்த மொமெண்ட் அந்த மாதிரி சொல்லலாம், ஒரு ப்ரைடு மொமெண்ட் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லலாம். இப்ப நான் ஒரு rowdy யை லவ் பண்றேன், என் ஆளு பெரிய இது அப்படிதான் அந்த பொண்ணு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. நீ அவனை காலி பண்ணல அப்படின்னா அவங்க எல்லாம் சேர்ந்து உன்னை காலி பண்ணிடுவாங்க, நீ எனக்கு வேணும் உயிரோட. இப்ப என்ன ஆச்சு? இப்ப நிறைய ரவுடிஸ் அப்படி நினைச்சுக்கிறாங்க சார். என்ன அப்படின்னா, நம்ம வெட்டுப்பட்டு சாகிறதுக்கு பதிலா நம்ம வெட்டிட்டா அட்லீஸ்ட் ஜெயில போய் சேஃபா இருக்கலாம்ல. நம்ம நிறைய மூவிஸ்ல பாத்துருப்போம், நீ வெளில போனா எப்படான்னு உனக்கு குத்துறதுக்கு காத்திருக்காங்க, அதனால நீ ஜெயிலே இருந்துரு. ஜெயில வந்து பிளான் பண்ணி எடுத்துட்டு போற விஷயங்களும் நம்ம மூவிஸ்ல பாத்திருக்கோம். மேபி அந்த மாதிரி ஒரு சேஃப் நீங்க நினைச்சிருக்கலாம்ல இந்த இடத்துல. இப்ப பெண்ணும் மாட்டியாச்சு, காதலனும் மாட்டியாச்சு, காதலியும் இந்த இடத்துல மாட்டியாச்சு. இவர் பாத்தீங்கன்னா இவரோட முதல் கேஸ் வந்து 13 வயசுல இவர் வாங்குறாரு. அதாவது 2010ல இருந்து இப்ப என்ன ஆச்சு, 23 வயசு வரைக்கும் ஜெயிலு வெளியே வந்தா 2 நாள் 3 நாள், ஜெயிலு வெளில வந்தா 2 நாள் 3 நாள், இப்படிதான் விஷயம் இருக்கு. பலதரப்பட்ட கேசஸ். இப்ப நான் சொன்னேன் லிஸ்ட் ஆஃப் கேசஸ், அது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஃபேஸ் ஆஃப்ல பீரியட்ல இவர் வந்து பண்ணிட்டு வந்திருக்காரு. அதாவது இவரோட சொல்ற மாதிரி முதல் கேஸ் வந்து 13 வயசுல வாங்கியிருக்காரு. தன்னுடைய தாயை வந்து ஒருத்தன் தவறாக பேசினான் அப்படிங்கிறதுக்காக, லூர்து சாமி அப்படிங்கிற ஒருத்தர் தவறா பேசினான் அப்படிங்கிறதுக்காக கல் எடுத்து போட்டு அவன் கண்ணை நோண்டி மண்டையை உடைச்சாச்சு.
அப்பா.
ஓகே, இது வந்து எல்லாரும் சொல்ல இயல்பா அம்மாவை பத்தி தப்பா பேசி யாருக்கா இருந்தாலும் ஒரு விஷயம் வரும் இல்லையா, தாயை வந்து தவறாக பேசினால் எல்லாருக்கும் கோவம் வரும் இல்லையா, அந்த மாதிரின்னு கூட இது நம்ம முத விஷயம் நினைச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிட்டாரோன்னு நினைச்சு, அதாவது பெரிய கடை போலீஸ் வந்து அரியாங்குப்பம் இவர் மேல கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி, அப்ப இவர் ஜுவனல் இல்லையா, அதாவது சிறார் அப்படிங்கிறதுனால பெரிய பனிஷ்மெண்ட்ஸ் இல்லாம 5 நாள்ல வெளில விட்டுறாங்க பெயில்ல.
ஓ
சரி, இது ஒரு இதுவா கூட எடுத்துக்கலாம்ல, தப்ப அம்மா யாரா இருந்தாலும் தப்பா பேசினா கோவம் வரதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருந்து இவர் அதோட நிறுத்திருக்கணும். ஓகே, பட் நிறுத்தலையே. அதுல இருந்து தான் இவருக்கு ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிச்சது. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 நாள் தான் வெளில வந்தார் இல்லையா, வந்து அதுல இருந்து ஒரு 5 நாளைக்குள்ள என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மில்க் பூத், அங்க இருந்த பால் பூத்துல வந்துட்டு என்ன இருக்கு, இவர் வந்து சிகரெட் புடிச்சிட்டு இருந்திருக்கான். அப்போவே சிகரெட், ஆமா சிகரெட் புடிச்சிட்டு இருந்திருக்கான்.
13 வயசுல.
புடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிருக்காரு, பெரியவர் ஒருத்தர் வந்துட்டு இங்கெல்லாம் சிகரெட் பிடிக்க கூடாது, இது தப்புன்னு சொல்லியிருக்காரு. அவங்க மண்டையோட நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு அவர் மண்டையை உடைச்சிட்டு திரும்ப வந்துட்டு பெரியங்குப்பம் பாருங்க எப்படி ஒரு ஒரு ஏரியாவா வருது.
அப்பா.
பெரியங்குப்பம் போலீஸ் வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க. உள்ள போய் பெயில்ல திரும்ப 30 நாள்ல வெளில வந்தாச்சு. பெயில் திரும்ப 30 நாள் வந்ததுக்கு அப்புறம் அடுத்த இன்சிடென்ட் பாத்தீங்க அப்படின்னா, குமரகுரு பள்ளம் அப்படிங்கிற இடத்தை சார்ந்த rowdy துதாபி நாகராஜன். துதாபி நாகராஜன் அப்படின்னா என்ன ஆகுது, இவர் வந்து அந்த கேங்ல இருக்காரு. இருக்கும்போது ஜிம் இருக்கும், ஜிம் நடத்துவாங்க. மோஸ்ட்லி ரவுடிஸ் எல்லாம் ஜிம் நடத்துற கல்ச்சர் நம்ம எல்லா இடத்துலயும் பார்த்திருப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஜிம் நடத்தும் போது மயில்வேல் அப்படிங்கிற ஒரு ஜிம்ல வந்து பிரச்சனை நடக்குது. பிரச்சனை நடக்கும்போது அது வந்து ஒரு ஒரு ரெண்டு குரூப்புக்கான சண்டே ஆயிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, நாகராஜன் இருக்காங்களே, நாகராஜன் என்ன பண்றாரு, இந்த மயில்வேல் கூட தான் இப்ப இவர் சத்யா இருந்திருக்கா. அப்போ சத்யா வந்து ரொம்ப சர்க்காஸ்டிக்கா கேட்டிருக்காரு, நீலாம் என்னடா சின்ன பையன், நீ எதுக்குடா உள்ள வர அப்படின்ன உடனே அந்த நாகராஜனை வெட்டி மண்டையை உடைச்சு மூளையை வெளியே எடுத்து, ஓகேங்களா, மூளையை வெளியே எடுத்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்க கமிஷன் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, கமிஷன் ஆஃபீஸ் வாசல்ல போய் மூளையை போட்டு வந்துச்சு.
அப்பா, எவ்வளோ பெரிய வன்மா அந்த வயசுல, சின்ன வயசுல,
அந்த வயசுல நீ எல்லாம் என்னடான்னு கேட்பாங்களே, சின்ன பையன் நீ எல்லாம் எதுக்குடா உள்ள வர அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா.
14 வயசுல.
ஸோ மூளை வந்து இது என்னைக்கு நடந்ததுன்னா 22/7/2012 இந்த இன்சிடென்ட் நடக்குது. கூட சேர்ந்து ஒரு 7 பேரை வந்து இதுல அரெஸ்ட் பண்றாங்க போலீஸ். அரெஸ்ட் பண்ணி திரும்ப உள்ள போறாரு, திரும்ப பெயில வெளில வர்றாரு, வெளில வரான். பெயில வெளில வந்து திரும்ப என்ன, யாரு சார் எடுப்பா, அதெல்லாம் எப்படி இங்க உட்காந்துட்டு நானே சொல்ல முடியும்?
இல்லை, யார் மேலே பெயில் எடுப்பா அவனை?
அந்த இடத்துல சொல்லுங்க, அட்வொகேட் தான் அப்புறம் எடுத்தாகணும் பெயில. ஓகே சார், இது அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான். அதை தாண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, லா சிஸ்டம், இந்தியன் ஜுடிஷியரி சிஸ்டமே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுன்றதை தாண்டி நம்ம அதனாலதான் என்ன பண்றோம், மேண்டேட்டரி பெயிலுமே ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த ஜுடிஷியல் சிஸ்டம்லேயே ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா, எவ்வளவு பெரிய கொலை கொள்ளை எது பண்ணா ரேப் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணாலும் சில மேண்டேட்டரி பெயில் இருக்கும். Depends with facts and circumstances. நான் சொல்றது ப்ரூட்டல் ரேப்பு மர்டர்லாம் வேற கதை, உள்ள இருந்து தான் ட்ரையல் நடத்துவாங்க. அது எல்லாமே நமக்கு வந்து நடக்க போற ஒரு விஷயமா இருக்கு. நம்ம போக்சோ பெயில் கிடைக்க போறது இல்ல, கூண்டாஸ் ஒரு வருஷம் பெயில் கிடைக்காது அப்படிங்கிற விஷயம்லாம் தாண்டி நம்ம எஸ் இவன் ரேப் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் 10 ரேப் நடந்தா 10 ஒரே மாதிரி இருக்க போறது இல்ல, 10 கொலையும் ஒரே மாதிரி இருக்க போறது இல்ல.
ஓகே ஓகே,
அதுல இருக்க ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் என்னன்னு பார்ப்பாங்க. இவன் முதல் குற்றவாளியா, சரித்திர இருக்க ஹிஸ்டரி ஷீட்ஸ் இருக்க குற்றவாளியான்னு பார்ப்பாங்க. எந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்ல இவன் குற்றம் பண்ணா, ஏன்னா ஒரு குற்றம் நடக்கிறது 3 விஷயத்துல நடக்கலாம். ஒன்னு செல்ஃப் டிஃபென்ஸ்னால, ரெண்டாவது சடன் ப்ரொவகேஷன்னால ஒரு கோவப்படுத்தி பண்ற விஷயம், மூணாவது பர்பஸ்ஃபுல்லா.
கோவப்படுது.
ஸோ இந்த மாதிரி இவன் வந்தது எல்லாமே பாத்தீங்கன்னா 30 நாள் இல்ல 8 மாசம் அந்த மாதிரி மேண்டேட்டரி பெயில தான் வெளியே வந்த ஒரு விஷயமா அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒன்னா இருக்கு. ஓகே, இதை என்ன பண்றாங்க, முத்தியால்பேட் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஏரியா பாருங்க, ஒரு ஒரு ஏரியாவை Pondicherry ஃபுல்லா கவர் பண்ணி வச்சிருக்காரு இவர். ஓகே, அடுத்த இன்சிடென்ட் பாத்தீங்கன்னா முத்தியால்பேட் ஸ்டேஷன்ல இவர் மேல மட்டும் ஒரு மர்டர், 7 அட்டம் டு மர்டர் கேஸ் இருக்கு.
அப்பா,
ஓகே, அதுக்கப்புறம் தாண்டி கூட அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்களா 7 பேர். இப்படிதான் அந்த கேங் ஃபார்ம் ஆகுது. அதாவது சத்யா, மயில்வேல், முத்துவேல், கிருஷ்ணசாமி, ஜுனோ, செந்தில், இந்த மாதிரி ஒரு 6ல இருந்து 7 பேர் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டு இவர் மேக்ஸிமம் இருந்த ஜெயில் காலாப்பட்டு ஜெயில் தான். ஓகே, காலாப்பட்டு ஜெயில இருக்கார், 3 மாசம் இருக்காரு பெயிலு. வெளில வரும்போது மேஜரா வெளில வர்றாரு. ஓகே, இது எல்லாமே மைனரா இருக்கும்போது பண்ணது
இப்போ உள்ளே ஒரு கேங்க ரெடி பண்ணிட்டு தான் வர்றது.
கேங். ஆமா, கிட்டத்தட்ட 25 கேஸ் தான் யோசிச்சு பாருங்களா. அப்ப உள்ள எவ்வளவு பெரிய இது இருக்கும் அப்படிங்கறத. திரும்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலாப்பட்டு இப்போ நமக்கே தெரியும், இப்போ சில போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா புட்டப் கேசஸ் போடுவாங்க. ஆள் கிடைக்கல அப்படின்னா இருக்க ரவுடிஸ் ஆல்ரெடி கேசஸ் போடுவாங்க. அந்த மாதிரி இங்க என்ன பண்றாங்கன்னா முத்தியால்பேட் போலீஸ் ஸ்டேஷன்ல இவர் வெளில வராரு இல்லையா, வந்தோடனே புட்டப் கேஸ் போடுறாங்க. புட்டப் கேஸ் போட்டு திரும்ப இவரை ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. அதே காலாப்பட்டு ஜெயிலுக்கு தான் அனுப்புறாங்க. கூண்டாஸ்ல போடுறாங்க. முதல் தடவை கூண்டாஸ் அப்போ ஓகேங்களா. கூண்டாஸ்ல போட்டு 8 மாசம் ஜெயிலில் மேஜர் ஆனதுக்கு அப்புறம் 8 மாசம் ஜெயிலில் இருக்கான்.
மேஜர் ஆனதுக்கு அப்புறம்,
ஜெயில இருந்து திரும்ப வெளில வரான். திரும்ப வெளியே வந்தோடனே என்ன ஆகுது அப்படின்னா கக்கு என்ற பிரபு முத்தியால்பேட் போலீஸ் அவனை வந்து கல் அடிக்கிறான். அவனை அது காவல்துறை இல்லை, அவனை வந்து இந்த பிரபு அப்படிங்கிற பர்சனை வந்து கொலை பண்றதுக்காக திரும்ப வெளில வந்துட்டு கொலை பண்றான்.
காவல்துறையே.
ஓகே, வெளில வந்துட்டு கொலை பண்றான்.
ஓ!
அந்த விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவன் வந்து ஹராஸ் பண்றான். அதாவது கக்கு பிரபுன்னு சொல்றோம் இல்லையா, அவன் வந்து இவன் வந்து ரொம்ப அசிங்கமா பேசுறது, திட்டுறது, வர்றது, அந்த மாதிரி ஹராஸ் பண்ணும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க எஸ்ஐ வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா இவங்க கிட்ட புட்டப் கேஸ்ல திரும்ப வந்து போலீஸ் போட ட்ரை பண்றாங்க. ஸோ அந்த ஸ்டேஷனோட எஸ்ஐ என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நீ அவனை அன்னைக்கு ஏதோ ரோட்ல வச்சு அசிங்கமா பேசல, உன்னை வந்து அவன் கொலை பண்றதுக்காக காத்துட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு போலீஸ் எஸ்ஐ அவன் கிட்ட சொல்றாரு. அதனால இவன் என்ன பண்றான், இவன் இருந்தானா நம்மள கொலை பண்ணுவான், நம்ம இவனை கொலை பண்ணிடலாம்னு சொல்லி கொலை பண்ணியாச்சு அவனை.
அவன.
ஓகே, இது வந்து அடுத்த மர்டரு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு இது என்னைக்கு நடக்குதுன்னா 9/2/2015 நடக்குது. அதுவும் கிட்டத்தட்ட ப்ரூட்டல் மர்டரு. முத்தியால்பேட் ஸ்டேஷன்ல தான் திரும்ப கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. மாத்தி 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 இந்த ஸ்டேஷன்ல தான் நடக்குது. திரும்ப ரெண்டாவது தடவை கூண்டாஸ் அப்ப போடுறாங்க. கூண்டாஸ் போட்டு சத்யா, சங்கர் இன்னும் 2 பேரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. 15/9/2015 வெளில வரான். திரும்ப வெளில வரான். வெளில வந்துட்டு திரும்ப ஒரு கொலை சம்பவத்துல உள்ள போகும்போது திரும்ப என்ன ஆகுதுன்னா ஒரு 3 வருஷம் பெயிலே கிடைக்கல. பெயிலே கிடைக்காம உள்ள இருந்துட்டு திரும்ப 22/12/2017 வெளில வரான். வெளில வந்து அடுத்து நடக்கிற குற்ற சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்ப என்ன ஆகுது, போலீஸ் அதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் இவனுக்கு வந்து ஹிஸ்டரி ஷீட் ஓப்பன் பண்றாங்க எல்லா ஸ்டேஷன்லயும். ஆமா, இவன் மேல ஆல்ரெடி 3 குண்டாஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி கேசஸ்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டாம்பை குத்தி போலீஸ் வந்து பெருசா வந்து ஒரு விஷயத்த பண்றாங்க, ரெஜிஸ்டர் பண்றாங்க.
சரித்திர பதிவேடு குற்றவாளி.
ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா லாஸ்பேட்டையில அடுத்த சம்பவம் நடக்குது. லாஸ்பேட்டையில என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னா அதே மாதிரி தான் சத்யா வந்துட்டு அங்க நின்று ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் ஸ்மோக் பண்றேன்னு கேட்டா ஒரு 3 பேரை கொலை பண்ணியாச்சு அந்த இடத்துல. ஓகே, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் கேள்வி கேட்கறாங்களோ கொலை பண்றது.
சிகரெட் பிடிக்கிறதெல்லாம் கேட்டா கொலையா மேடம்?
அதுக்கப்புறம் ஆள் வந்து டோட்டல் அப்ஸ்கேண்ட், போலீஸ்ல இருந்து இல்ல அரெஸ்ட் பண்ண வராங்க அப்படின்னு சொல்லி ஆள் வந்து டோட்டல் அப்ஸ்கேண்ட் ஆயாச்சு அந்த இடத்துல. இந்த மாதிரி அப்ஸ்கேண்ட் ஆகி அப்ஸ்கேண்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா இருந்து இருந்து தான் அதுக்கப்புறம் ஒரு ஒரு கொலை சம்பவமா ஒரு ஒரு கொலை சம்பவமா ஈடுபட்டுட்டு இருந்து கிட்டத்தட்ட அப்புறம் பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துல என்ன ஆகுது அப்படின்னா அப்பதான் அவங்க அண்ணன் சங்கர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்கெட்ச் கொடுக்குறான். ஓகே, உள்ள இருந்துட்டு இந்த மாதிரி மாமல்லபுரத்துல ஒரு கள்ளக்காதல் விஷயமா ஒருத்தனை கொலை பண்ணோம், அதாவது அந்த காதலனை கொலை பண்ணிடணும், நீ அதாவது லவ் பிரிக்கணும்னு நினைச்சா பிரிக்க முடியல, அவனை கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொன்னா அக்டோபர் மாசம் 2028 ஃபர்ஸ்ட் டைம் கொலை பண்றான். என்னன்னா மாமல்லபுரம் கார்ல இருந்து அந்த காதலன் சந்தோஷ்குமார் அந்த இடத்துல கொலை பண்றான். கொலை பண்ணிட்டு அப்ப பாத்தீங்கன்னா 4வது தடவை கூண்டாஸ் வாங்கி புழல் ஜெயிலில் வரான். ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு ஜெயிலுக்கு.
சென்னை.
ஆமா, வந்து 10 மாசம் உள்ள இருக்கான் கொலை பண்ணதின் பேரில். இது அடுத்த கேஸ். அடுத்தது பாத்தீங்க என்ன ஆகுது அப்படின்னா 2017 திரும்ப அடுத்த சம்பவம் நடக்குது. இந்த மாதிரி நடக்கிறது, போலீஸ் வந்து காம்ப்ரமைஸ் பேசுறது, இல்லைன்னா போலீஸ் கூப்பிட்டு மிரட்டுறது, கை காலை உடச்சு விட்டு அனுப்புறது, உடச்சு விட்டு இல்ல நீ இந்த மாதிரி இருன்னு புட்டப் கேஸ் போடுறது, இந்த மாதிரி மாற்றி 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 இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துட்டே இருக்கு. 19ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமரன் அப்படிங்கிற வந்து ப்ரூட்டல் ரேப் பண்றாங்க. அப்பயும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய கேங்கா சேர்ந்து தான் பண்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சத்யா எல்லாத்துலயும் மெயின் சத்யா, சத்யா, பார்த்திபன், மூர்த்தி, தேவராஜ், வெற்றி, முத்துக்குமார், மோகன்ராஜ், கார்த்திக். பாருங்க, ஒரு ஒரு மர்டர் கேங்லயும் பாத்தீங்கன்னா பேரு டிஃப்ரெண்ட் ஆயிட்டே இருக்கு. அந்த இடத்துல பெரிய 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 கேங்கா வந்துட்டு அந்த இடத்துல போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அதை தாண்டி என்ன ஆகுதுன்னா திரும்ப 3 மாசத்துல பெயில், 8 மாசத்துல பெயில், 3 மாசத்துல பெயில், 1 வருஷத்துல பெயில், இந்த மாதிரி வெளியே வந்து வெளியே வந்து என்ன ஆகுதுன்னா 6/6/2022 அப்போ ரெட்டியார்பாளையம் அரியாங்குப்பத்துல இருக்க இந்த என்ன ஆகுதுன்னா அவன் வெளியே வந்துடுறான் சார். ஒரு கட்டத்துல வெளியே வந்துட்டு மர்டர் இதெல்லாம் பண்ணி இப்போ என்ன ஆகுதுன்னா ஏரியால பெரிய தாதான்ற ஒரு இமேஜ் கிரியேட் ஆயிடுது. பட் என்ன ஆகுது அப்படின்னா இப்போ அவன் பண்ற குற்றத்துக்கு உள்ள போயிட்டு வெளியே பெயில் எடுக்க வரல, அட்வொகேட் கொடுக்க காசு கிடையாது, கேஸ் நடத்த காசு கிடையாது. என்ன பண்றான்னா பாண்டிச்சேரியில இருக்க எல்லா ஸ்பாவும் டார்கெட் பண்றான்.
ஓ
ஓகே, எல்லா ஸ்பாவும் டார்கெட் பண்ணி என்ன ஆகுதுன்னா பாண்டிச்சேரி நமக்கு தெரியும் இந்த மசாஜ் சென்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இல்லீகலா யார் வந்துட்டு லைசன்ஸ் இல்லாமல் நடத்துறாங்களோ அந்த மாதிரி ஒரு 150 ஸ்பாவை கையில எடுத்துட்டான்.
ஓ
கையில எடுத்து அவங்க கிட்ட மாமூல் வாங்குறது, வசூல் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கு. நடந்துட்டு இருக்கிறத தாண்டி மிரட்டி மிரட்டி வாங்குறது.
மிரட்டி
இந்த மாதிரி ஒரு ஸ்பாக்கு போகும்போது அந்த ஸ்பாவோட ஓனரே அங்க இருந்துடுறாரு. இருக்கும்போது அந்த அந்த ஸ்பா வந்துட்டு ஃபுல் லைசன்ஸ்டோட எல்லாமே நடத்துற ஒரு ஸ்பாவா அது பார்க்கப்படுது. இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஸ்பாவோட ஓனர் வந்துட்டு அவங்க சிசிடிவி இருக்கும் இல்லையா, அந்த சிசிடிவி வந்து எவிடன்ஸா கொடுத்து போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி வரான் வந்து மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி. அப்ப அவன் அப்ஸ்கேண்ட் ஆகுறான். சத்யா அப்ஸ்கேண்ட் ஆயிட்டு அதுல வந்து சில பேரை அரெஸ்ட் பண்றாங்க. யாருன்னா கிருஷ்ணகுமார், விஸ்வா, இவங்க 2 பேரும் வந்து சத்யாவோட கூட்டாளிகள். ஓகே, இவனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி போலீஸ் வந்துட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க, கிடைக்கல. அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா பெரிய கடை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி 6வது வாட்டியா வந்துட்டு ஆந்திரால வச்சு அரெஸ்ட் பண்ணி குண்டாஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் 8 மாசம் உள்ள இருந்துட்டு திரும்ப 2022 2/2023 வெளில வரோம். ஓகே, வெளில வந்து என்ன பண்றான் அப்படின்னா அப்புறம் சண்டே மார்க்கெட் பாண்டிச்சேரியில ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா.
சண்டே மார்க்கெட்ல என்ன பண்றான், அந்த கடைகள்லாம் இருக்கும்ல, அவங்க கிட்ட மாம்புல் வாங்குற ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கான். பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மிரட்டி அந்த இடத்துல வந்து காசு வாங்குறான். காசு கொடுக்கல அப்படின்னு வந்து அப்படின்னா அவங்களை போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது. அதுக்கும் என்ன பண்றாங்கன்னா பெரிய கடை போலீஸ் வந்து அந்த இடத்துல வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஃபைனலா அவன் பண்ண சம்பவம் தான் இந்த 18/8/2023 முகிலனோட கொலை. நான் சொன்ன மாதிரி பண்ருட்டியில் அந்த அஸ்வின் விக்கி அவங்க கேங்ல இருக்க முகிலனை வந்து இந்த இடத்துல கொலை பண்றான் தொழில் போட்டி காரணமா. அது ஆக்சுவலி அவங்களுக்கு போட்ட ஸ்கெட்சுன்னு சொல்லப்படுது. முகிலன் அதுல இறந்தாச்சு. ஓகே, அதுதான் அவன் ஃபைனலா பண்ண கொலை இந்த இடத்துல. அப்ப என்ன பண்றான், அங்க வந்து உள்ள போறான். உள்ள போயிட்டு வெளில வந்துதான் அதுக்கப்புறம் எந்த சம்பவத்திலையும் ஈடுபடாம இருந்துட்டு இருக்கும் போதுதான்
அதுக்கப்புறம் தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரா சுமித்ராவை?
இருந்திருக்கலாம். 23க்கு அப்புறம் இன்னும் அந்த லவ் ஹிஸ்ட்ரி நமக்கு வெளில வரல. இது வேற ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு ஹிஸ்ட்ரி இந்த லவ் ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த மாதிரி 2010 ஆரம்பிச்சு 2023 முகிலனோட கொலையில முடிஞ்சுது. அதாவது அம்மாவை அடிச்சாங்க,
தாய்க்காக பண்ண கொலை கடைசியா காதலிக்காக முடியுது.
தாய்க்காக ஒரு ஒரு பண்ண ஒரு ஒரு சம்பவம், மண்டை உடைச்சது, அந்த கண்ணை நோண்டி, அது பாருங்க அப்படி கண்ணை நோண்டி மண்டையை உடைச்சு மூளையை தனியா எடுத்து கொண்டு போய் கமிஷன் ஆஃபீஸ்ல போடுறது, இந்த மாதிரி எல்லாமே சரி. இப்போ ஒரு கொலையா பண்ணிட்டு இருந்தான் சீரியஸ். அப்புறம் வெளியே வந்து வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லை அப்படின்னோடனே ஃபுல்லா ஸ்பாவை அடிக்கிறது, கான்சென்ட்ரேட் பண்றது, சண்டே மார்க்கெட் மிரட்டி பணம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல தாண்டி இவ்வளவு தூரம் வந்து நின்னுதான் சரி 2023 நின்ன ஒரு விஷயம் தான். இப்போ காதலி கேட்ட ஒரு வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்னால இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு வந்து மாட்டிருக்காங்க. இப்போ இவெல்லாம் வந்துட்டு திருந்துவான்னு நினைக்கிறீங்க?
எப்படி திருந்துவான்?
கண்டிப்பா கிடையாது.
பிஞ்சிலே முத்தி போச்சே.
ஆமா கண்டிப்பா. இப்ப இந்த இடத்துல எல்லாருமே கேட்கலாம், அம்மாக்காக தானே, அம்மாக்காக கேட்டிருந்தா அதோட நிறுத்திருக்கணும். ஐயோ அம்மாக்காக ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்துட்டோம், சிறாரு 5 நாள்ல பெயில வெளியே விட்டாங்களே, அப்படி என்ன பண்ணிருக்கணும்? நீ நன்னடத்தி நீ திருந்துவ, உன் வாழ்க்கையை பாப்பேன் தானே அந்த இடத்துல வெளியே விட்டாங்க. பட் இல்லையே, அதுவே வந்து ஒரு ப்ரைடு மூமெண்டா எடுத்துக்கிட்டு திரும்ப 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 பண்ணி இன்னைக்கு முடிஞ்சிச்சு லைஃப், அவ்வளவுதான். எவ்வளவு கொடூரமா இல்ல வீடியோ வேற ரெக்கார்ட் பண்ணி, ஐயோப்பா அதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு வந்துட்டு பதறுது. அந்த வீடியோலாம் கொடுமை. அது அந்த பொண்ணு கேட்டிருக்கா பாருங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம் அந்த இடத்துல.
கண்டிப்பா மேடம்.
எனக்கே அப்படியே இதெல்லாம் எடுக்கும் போது எனக்கே தலை சுத்திருச்சு, என்னடா இந்த மாதிரியா உட்காந்து நம்ம இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் உடல் கூறாய்வுக்கு உட்காந்து பாடி அறுக்கிற மாதிரி இவன் ஒரு ஒரு விஷயத்துலயும் இவன் பண்ணியிருக்கான். ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி பர்சன்லாம் வெளியே வரவே கூடாது. வந்தாலும் திரும்ப ஆபத்து தான். இப்போ என்ன பண்ணுவாங்க, இவன் வெளியே வந்துட்டா இந்த 3 பேரோட கூட்டாளி இவனை கொலை பண்றேன்னு வெளில போவாங்க, இவன் திரும்ப அவனை கொலை பண்றேன்னு வெளில போவான்.
இது
இது இப்படியே தொடர் கதையா தான் போயிட்டு இருக்க போகுது.
கண்டிப்பா இதோட எண்டு கார்டு கிடைக்குமா எப்படி மேடம் சத்யாவுக்கு? இல்ல
சார் கண்டிப்பா இப்போ இந்த இடத்துலனா எண்டு கார்டு கிடைக்கணும் சார். ஏன்னா நம்ம இதுல பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டு the maximum of 8 மாசம் உள்ள இருந்திருக்கான் குண்டாஸ் போட்டு, திரும்ப திரும்ப வெளில வந்திருக்கான் இல்லையா. ஸோ இது ட்ரிபிள் மர்டர் அப்படிங்கும்போது லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்ன்ற ஒரு விஷயமா நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா நமக்கு தெரியும் Indian judicial system is against death penalty. உயிர் எடுக்கிறதுக்கான ஒரு விஷயம் இல்லை, ஸ்டில் அது டிபேட்டபிள் கான்செப்டாக தான் போகுது. அட்லீஸ்ட் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்ன்ற ஒரு விஷயம் இருந்தாதான் அவன் உள்ளே கிடக்கட்டும், உள்ள கடந்து என்ன வேணா ஆகட்டும், வெளியே வந்து இன்னொரு உயிரை எடுக்கிறதோ அப்போ அவனுக்கு இந்த இடத்துல பயம் உணர்வே கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதே எதுக்காக, பய உணர்வை தூண்டி அடுத்த கொலையை அவன் பண்ணக்கூடாதுன்றதுனாலதான் இவ்வளோ கேசஸ் இருக்கு அவனுக்கு.
இல்லையே மேடம், எத்தனை கொலை பண்ணியிருக்கான் அசால்ட்டா.
சார் இப்போ என்னன்னா ஒரு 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 நமக்கு ஏதாவது மூவி சீன்ல ஒரு ரத்தத்தை பார்த்தா நம்மளா கண்ணை முடிப்போம். ஒரு காமனான சைக்காலஜிக்கல்
இப்போ அதே பிளர் பண்ண சொல்லியிருக்காங்க சினிமாலையும் சரி, பட் நான் யூடியூப்லையும் சரி.
ஒரு சவுண்டு கேட்டாலும் நம்மள சைக்காலஜிக்கலா நமக்கு பயம் வந்துடும். இவன் அந்த அளவுக்கு கொடூரமா துடிக்க துடிக்க கொலை பண்ணி பாடி பார்ட்ஸை வெளியே எடுக்கிறானா, அப்ப இவன் எவ்வளவு பெரிய சேடஸ்ட் சைக்கோவா இருக்கணும். இவன்லாம் கண்டிப்பா வெளில வந்தா ஒரு வாட்டி சான்ஸ் கொடுக்கலாம், 2 வாட்டி சான்ஸ் கொடுக்கலாம், திருந்துற பர்சன் கிடையாது. ஸோ செக்ஷனும் அதுதான் சொல்லுது, to the extent of life இம்ப்ரெசன்மெண்ட்ன்ற ஒரு விஷயம். ஸோ கடுமையான தண்டனைகள் வந்து கண்டிப்பா உறுதி செய்யப்பட்டா மட்டும்தான் அடுத்த இருக்கவங்களுக்கு இதை பார்த்து கொஞ்சமாவது பயம் வரும் இந்த இடத்துல.
கண்டிப்பா மேடம், மீண்டும் மற்றவர்கள் கூட சந்திப்போம். மிக்க நன்றி மேடம்.
நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.